sengottaiyan வந்து அதிமுகலேயே Expiry ஆன ஆளாக இருக்குங்காட்டி தான் கொங்கு மண்டலத்தில் செங்கோட்டையனால் எந்த வித பாதிப்பும் வராது. திமுக ஒன் சைடாக ஜெயிக்கிறதுக்கு அண்ட் sengottaiyan வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல வேலையை செஞ்சுருக்கார்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதே கோபிச்செட்டிப்பாளையத்துல எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல sengottaiyan வெற்றி பெறுவார்?
வெற்றியா?
ம்
அது காணல் நீர் தான், கட்டாயம் கிடைக்காது.
ம்
டெபாசிட் காலி ஆனாலும் ஆச்சரியப்படுவதற்கு. sengottaiyan அவர்களை டம்மி பண்ணுறதுக்கு எடப்பாடி எல்லா வித்தங்களையும் பண்ணார். வரக்கூடிய சட்டமன்றத்தில் சீட்டே தரலைன்னா கேவலம் போயிரு அப்படின்னால தான் கட்சி விட்டு வெளியே வந்திருக்காரு. sengottaiyan போனதுனால அண்ணா திமுகவும் தவெகவும் ஒன்று சேராது.
ம்
விஜய் பார்க்குறக்கு சென்னையில் நல்ல கிரௌடு வருது, மதுரை பக்கம் நல்ல கிரௌடு வருது.
ம்
கொங்கு மண்டலத்தில் அவருக்கு பேஸ் இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கும் தாவேக்காக்கும் தான் போட்டி, அது மக்களுக்கு தெரியும்.
புதிய திராவிடர் கழகம் நடத்தும் வெல்லட்டும் சமூக நீதி ஆறாவது மாநில மாநாடு முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறன்று ஈரோடு எழுமாத்தூரில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். அமைச்சர்கள் திரு சு முத்துசாமி, வி செந்தில் பாலாஜி ஆகியோர் முன்னிலை வகிக்கிறார்கள். பிரம்மாண்ட சமூக நீதி மாநில மாநாட்டிற்கு புதிய திராவிடர் கழக நிறுவன தலைவர் கே எஸ் ராஜ்கவுண்டர் அவர்கள் அன்புடன் அழைக்கிறார். வாரீர் வாரீர்.
Meriba paneer soda. I trust Meriba.
நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதிய திராவிட கழகத்தின் தலைவர் கே எஸ் ராஜ்கவுண்டர் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
sengottaiyan பரபரப்பான செய்தி. நம்ம உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது sengottaiyan ஆதரவாளர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவருடைய கட்சி துண்டை போட்டு வணக்கம் வச்சுக்கிட்டு இருக்காரு. அவரோட sengottaiyan வந்து தவெகவில் இணைஞ்சிருக்காரு. அவருக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய ஆதரவாளர்கள் பலர் வந்து இன்னைக்கு இணைப்பு விழா நடைபெறுகிறது. sengottaiyan தவெகவுக்கு வந்தது அதிமுகவிற்கு, அதிமுக ஒரு திராவிட கட்சி அப்படின்னு பார்க்கும்போது எவ்வளவு பெரிய இழப்பாக இருக்கும் கொங்கு மண்டலத்துல?
sengottaiyan வந்து அதிமுகலேயே Expiry ஆன ஆளாக இருக்குங்காட்டி தான் அதிமுகலேயும் மரியாதை இல்லாதங்காட்டி தான்.
ம் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் அதிமுகவில் வச்சிருக்காரு சார்.
அதுதாங்க இருந்த நான் நான் சொல்கிறேன், இல்லை நான் சொல்கிறேன் கேளுங்கம்மா.
இருபது வயசுலயே சட்டமன்ற உறுப்பினர். ஆ
அப்படியெல்லாம் இருந்தங்க இருந்தார். இப்போ அதிமுகலேயே மாவட்ட செயலர் இருந்த போதிலும் மந்திரியாக இருந்த போதிலும் அந்த பகுதியில் வள அந்த பகுதியில் இருந்த, அதாவது முன்னாடி நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாறில் அவர் இருந்த போதிலும் கூட அவருக்கான முழு அங்கீகாரம் கிடையாது.
ம் ம்
அங்கே அவங்க வந்து கேசி கருப்பனோட வந்து கை ஓங்கி இருந்துச்சு, ஓகேங்களா.
ம் ம்
அதோட டாமினேட் அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனைகள்லாம் அங்கே போச்சு. அது போனதுக்கப்புறம் தான் செங்கோட்டையனுக்கான ம அங்கே அரசியல் அங்கீகாரம் குறைஞ்சதுக்கப்புறம் தான் இப்போ தா தவெக போகிறார், ஓகேங்களா.
ம்
தாவேக்காக்கு போனதுனால அதிமுகவுக்கு வேணால் அந்த கோபி தொகுதி இழப்பாக இருக்கலாம்.
ம்
அதிமுக
முக்கியத்துவம் குறைஞ்சதை பற்றியெல்லாம் அவர் எதுவும் பேசலையே சார். எனக்கு பதவி வேணும், எனக்கு முக்கியத்துவம் இல்லை, அந்தஸ்து இல்லைன்னு அவர் கேட்டாரா?
இல்லைம்மா, அரசியல் அப்படி தான் சொல்லுவாங்க.
கட்சியை ஒன்றிணைக்கணும், அதிமுக வெற்றி களத்தை நோக்கி ஓடணும்.
எத்தனை நாளைக்கு ஏமா பேசலை? ரெண்டாயிரத்தி பதினாறில் ஏமா பேசலை?
ம் ம்
அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனை நினச்சாலும் அப்போ ஏன் பேசலை?
ம் பொறுத்திருந்து பார்த்துருக்காரு.
இப்போ ஏன் பேசுகிறாரு? பொறுத்து அதான் வேலையில் அவருக்கு அவரோட சீட்டு காலியாகும் போது அவர் வந்து ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து முன்னிலைப்படணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம்
அதனால் இன்றைக்கி தாவேக்கால போய் இணைஞ்சிருக்காரு. இன்றைக்கி நீங்கள் மீடியாக்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு போடிங்க, மூணா நேற்று வந்து செங்கோட்டையன் எங்கே இருக்காரு தெரியாது.
ம்
புஷியானதுக்கு பின்னாடி இருக்காரா, புஷியானதுக்கு முன்னாடி இருக்காரா, ஆதவாஜனுக்கு முன்னாடி இருக்காரா, பின்னாடி இருக்காரா? கொங்கு மண்டலத்தில் செங்கோட்டையனால் எந்த வித பாதிப்பும் வராது. இன்னும் சொல்லப்போனால் செங்கோட்டையனோட அதிகபட்ச வாக்காக ஒரு பதினஞ்சாயிரம் வாக்கு அவருக்காக விழலாம்.
ம் இல்ல, கொங்கு அதிமுகனுடைய கொங்கு முகங்கள்ல செங்கோட்டையன் அவர்களுக்கு இடம் இல்லையா?
தாவேக்காக்கா இடம் இல்லைங்கிறது தான் வெளியே வந்திருக்காரு.
ம் அதிமுகவில் இடம் இல்லைன்னு வெளியில வந்திருக்காரு நீக்கப்பட்டதுனால.
அவருக்கு இடம் இல்லை. ம் ம்
அங்க கொங்கு மண்டலத்துல அதிமுகவுடைய முகங்கள்ல அவரும் ஒருவர் தானே.
அதிமுகவில் ஒரு முகம் நீங்கள் சொல்கிறீங்க, அதுக்காக வந்து அவர் கூ வீட்டுக்கு வந்து கூடிய ஆட்கள் எத்தனை பேர், இன்றைக்கி கட்சியில் இணைஞ்சவங்க எத்தனை பேர், நாளைக்கு ஒரு பொதுக்கூட்டம் போட்டு அவர் என்ன பண்ணுவார், என்ன அவர் அவரோட எக்ஸ்போஸ் பண்ண
ம் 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 ஐம்பதாயிரம் பேர் பக்கம் இணைப்பேன்னு வாக்குறுதி கொடுத்திருக்காராம் விஜய்க்கு.
ஐம்பதாயிரம் பேர் வந்தாருன்னா சென்னை அந்த பனையூர் தாங்குமா?
ம்
ஐம்பதாயிரம் பேர் கூட்டத்தை பார்த்துருக்கீங்களா?
ம்
கட்டாயம் ஐம்பதாயிரம் பேர்லாம் வரல.
ம்
அதான் அவர் எத்தனை பேர் வந்தார்? நீங்கள் ஐம்பதாயிரம் பேர்னு சொல்கிறீங்கள, ஐம்பதாயிரம் வாக்குகள் அவர் வாக்கு பெற்றுட்டா தாவேக்கால கூட்டணியோடு சேர்ந்து, எப்படிங்க தா தாவேக்காவோட கூட்டணியோடு சேர்த்து ஐம்பதாயிரம் வாக்கு பெறாரான்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றம் நமக்கு தெரியும்.
ம் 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 கோபிச்செட்டிப்பாளையம் அவர் வந்து தொடர்ந்து போட்டியிட்டு கிட்டத்தட்ட தொடர்ச்சியான வெற்றிகளை கொடுத்த நீண்ட நாட்கள் அதிமுகவில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஒரு நபராக இருக்கார். அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் ராஜினாமா பண்ணியிருக்கார். அப்படி தொடர்ச்சியான வெற்றி முகத்தோட இருந்த செங்கோட்டையன் இப்போ தாவேக்காவில் இணைஞ்சிருக்காரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதே கோபிச்செட்டிப்பாளையத்துல எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல செங்கோட்டையன் வெற்றி பெறுவார்?
வெற்றியா?
ம்
அது காணல் நீர் தான், கட்டாயம் கிடைக்காது.
ம் ம்
செங்கோட்டையன் உறுதியாக நான் என்னோட அவரோட அவரை குறைச்ச மதிப்பில்லை.
ம்
ஒரு செங்கோட்டையனுக்காக ஒரு பதினஞ்சாயிரம் வாக்குகள், தாவேக்காக்காக ஒரு இருபதாயிரம் வாக்குகள், முப்பத்தஞ்சாயிரம் வாக்குகள் பெறுவார்.
எப்படி சார் தொடர்ச்சியா அவரை வந்து ஆதரிச்சவங்க கட்சி மாறியதுமே அவருடைய ஆதரவு நிலை.
எங்கள் அண்ணாதிமுகங்கிற சின்னம், அண்ணாதிமு அண்ணாதிமுகங்கிற சின்னம், அந்த சின்னத்துக்கு விழுந்த வாக்கு, இரட்டலைக்கு விழுந்த வாக்கு, சரிங்களா?
ஆ ம் ம்
செங்கோட்டையனுக்காக விழுந்த வாக்குகள் பதினஞ்சாயிரம் வாக்குகள் விழுந்திருக்கலாம், அவ்வளோதான். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, அவர் அதிகபட்சம் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் வாக்குகளை தாண்டி போக மாட்டார்.
ம் ம்
நீங்கள் சொல்கிற மாதிரி ஐம்பதாயிரம் பேர் வந்துட்டால் பெரிய பெரிய விஷயம்.
ம்
திமுக ஒன் சைடாக ஜெயிக்கிறதுக்கு அண்ணன் செங்கோட்டையன் வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல வேலையை செஞ்சுருக்கார்.
ம்
கோபி தொகுதி இது வரைக்கும் ஒரு முறை தான் தோற்றுருக்காரு, இந்த முறை உறுதியாக தோப்பார்.
ம்
திமுக வசம் அந்த தொகுதி வந்து இலகுவாக எப்படி சொல்கிறது, ஒரு இருபத்தஞ்சாயிரம் டு ஐம்பதாயிரம் வாக்குகள் ரீடிங்கில் கட்டாயம் கிடையாது திமுக ஜெயிக்க.
ம் இந்த கோபிச்செட்டிப்பாளையத்தை பத்தி மட்டும் பேசுறோம். ஈரோட்ல கிட்டத்தட்ட எட்டு தொகுதிகள் இருக்கு. கொங்கு மண்டலத்திலேயே பெரும் பாதிப்பை கொடுப்பார் sengottaiyan அவர்கள் அப்படின்னு தானே சொல்றாங்க.
அவர் பூஜ்ஜியங்க, இங்கே வேணால் என்ன வேணால் பேசிக்கலாங்க. அங்கே நீங்கள் வந்து கொங்கு மண்டலத்தில் பாதிக்கிற அளவுக்கு அவர் எந்த இதுவும் கிடையாது.
ம்
அதை நாங்கள் வந்து பர்சனலாக பழகியிருக்கிறோம், அந்த பகுதியில் பார்த்துருக்குறோம், சரிங்களா?
ம் ம்
நீங்கள் சொல்கிற கோபிச்செட்டிப்பாளையத்தில் எழுபதாயிரம் மக்கள் வேட்டுக்கொண்ட சமுதாய மக்கள் திக்கஸ்ட்டாக வாழக்கூடிய தொகுதி அந்த தொகுதி, சரிங்களா?
ம்
அந்த பகுதியில் வே வேட்டு கொண்டு நிற்கிற நாடார் சமுதாய மக்கள் வாழ்கிறாங்க.
ம்.
இது இது வரைக்கும் வாக்களித்தது வேற. இனி வந்து ரெட்டலை சின்னம் இல்லாமல் அவர் போட்டியிட்டால் நான் சொல்கிற முப்பத்தஞ்சாயிரம் வாக்குகளை தாண்டி அவர் வரமாட்டார்.
ம்.
உறுதியாக அவர் ஜ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. டெபாசிட் காலி ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
இல்ல, டெபாசிட் காலியாகிறது வந்து மிகப்பெரிய வார்த்தைன்னு நினைக்கிறேன் sengottaiyan அவர்களை அவர்களை பார்க்கும்போது.
நீங்கள் அதாவது மா அதாவது அங்கே சொல்கிறல ரெட்டலை சின்னம் ரைட்டுங்களா? அடுத்த வேட்பாளர் ரெட்டலையில் போட்டியிடுவாங்க, தாவேக்கால இவர் போட்டியிடுவார். தவெக கூட்டணி எத்தனை பேர் வராங்கன்னு தெரியல.
ம்.
ஓகேங்களா? நான் சொல்கிற தாவேக்காக்கும் இவருக்கும் சேர்ந்தால் அதிகபட்சம் முப்பத்தஞ்சாயிரம் வாக்குகள் வரும்.
ம்.
இதுவே டூ மச் தான் நான் நினைக்கிறேன்.
அதிமுகவிற்கு எவ்வளவு பெரிய இழப்பு sengottaiyan போனது?
அதிமுகவுக்கு இலவனம் வேணால் சொல்லலாம், அதை நம்ம சொல்ல முடியாது.
ம்.
இப்போ அவர் அவர் நின்னா
இல்ல, மிக பெரும் இழப்பா இல்ல கோபிச்செட்டிப்பாளையத்தை ஒட்டின இழப்பாதான்?
அவர்னால அவர்னால எட்டு தொகுதியெல்லாம் பாதிப்பு இல்லைங்க.
ஆ, அதிமுகவிற்கே பாதிப்பு இல்ல.
எட்டு தொகுதி அதிமுகவுக்கு எட்டு தொகுதியில் பாதிப்பு இல்லை, அதுதான் உண்மை.
ம்.
ஏன்னா அவருக்கு அவரோட முகமாக வந்து அம்மா காலத்தில் இருந்துச்சு, அதை நம்ம மறுக்கவே முடியாது.
ம். ம்.
இப்போ அண்ணன் செந்தில் பாலாஜி மாதிரி அந்த அப்போ வந்து அதிமுகவோட முகமாக அவர் இருந்தது உண்மை.
ஓகே.
இருந்த அவர் அம்மா வீட்டுக்கே வந்தது அதெல்லாம் எல்லாத்தையும் ஏற்றுக்கலாம். எடப்பாடியின் தலைமையிலான வந்ததுக்கப்புறமே sengottaiyan அவர்களை டம்மி பண்ணுறதுக்கு எடப்பாடி எல்லா வித்தங்களையும் பண்ணார்.
ம்.
சரிங்களா? அதை போய் பண்ணிட்டார். கருப்பணன் தான் நான் சொல்கிறேன்ல, அவரும் அமைச்சர் இவரும் அமைச்சர், இவரும் மாவட்ட செயலர் அவரும் மாவட்ட செயலர், ஒரே மாவட்டத்துக்குள்ள. ஆனால் இருந்த போதிலும் கருப்பணன் கேசி கருப்பணன் அவரோட கை வந்து மிகுந்த ஓ ஓங்கிய பலமாக அங்கே இருந்துச்சு.
ம். ம். ம்.
அதெல்லாம் தான் இவரால் ஏற்றுக்க முடியல. தொடர்ந்து நம்மளை இது பண்ணிட்டு இருக்காங்க. வரக்கூடிய சட்டமன்றத்தில் சீட்டே தரலைன்னா கேவலம் போயிரு அப்படின்னால தான் கட்சி விட்டு வெளியே வந்திருக்காரு.
ம்.
இதுதான் அங்கே கொங்கு பகுதியில் கோபிச்செட்டிப்பாளைய மக்கள் பேசக்கூடிய செய்தியாக இருக்குது.
ஓகே. ஒரு காலத்துல கொங்கு மண்டலத்துல ஆட்சி செய்த ஒரு நபரா தான் அவர் இருந்திருக்கார் அதிமுக சார்.
அதெல்லாம் யாரும் மறுக்க முடியாதுங்க.
இன்னைக்கு கொங்கு மண்டலத்துல யார் கையில வச்சிருக்காங்க?
இன்றைக்கி கொங்கு மண்டலம் திமுகவோட க கோட்டையாக மாறிட்டு இருக்கு. அண்ணன்
இல்ல, மாறுதா இல்லையான்னு பார்க்கணும் இந்த தேர்தல்ல.
இங்கே மாறினதை நீங்கள் நாடாளுமன்றத்திலே பார்த்தீங்களே, உள்ளாட்சி தேர்தல் பார்த்தீங்களே, உள்ளாட்சி மன்ற
நாடாளுமன்ற தேர்தல் வேற சார். மோடி வேணுமா வேண்டாமாங்கிற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவுக்கு கொங்கு மண்டலம் என்ன கொடுத்துச்சு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் வந்து செந்தில் பாலாஜி அவர்களை வந்து கொங்கு மண்டலத்தின் தளபதின்னு சொல்ல முடியுமா முடியாதா அப்படிங்கிறத பார்க்கணும்.
உறுதாய் உறுதியாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் தளபதி தான், அதில் மறுக்கிறக்கே இல்லை.
ம்.
அவர் வந்து நான் தான் சொன்னல, இப்போ சொல்கிறப்ப சொல்லல, சொல்லின் செல்வர் செயல் வீரர்.
ம். ம்.
அதுக்கான அங்கீகாரமாக அதுக்கான துடிப்போட இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் உழைக்கிறார்.
ம்.
அதை நம்ம கண்ணால் பார்க்குறோம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் உழைக்கக்கூடிய ஒரு நபருக்கு தான் அந்த பதவி கொடுத்துருக்காங்க. மாண்புமிகு தமிழக முதல்வரை வந்து அரசியலை ரொம்ப தேர்ச்சி பெற்றவர். அவர் தேர்ச்சி பெற்று ஒரு ஒரு ச வந்ததையுமே ஒரு மாவட்ட செயலர் கொடுத்து மந்திரி இரண்டு மந்திரிகளை கொடுத்து அழகு பார்த்து அவர் வந்து சொன்ன வார்த்தை, இவர் வந்து இன்னும் சொல்லப்போனால் திமுகவோட சொத்தாக அன்றைக்கி வந்து செந்தில் பாலாஜி அண்ணன் இருக்கார். அதுதான் உண்மை. சொத்து மீன்ஸ் நீங்கள் நெகட்டிவ் நினைக்க வேண்டாம்.
ம்.
அதாவது இந்த கட்சியை வலுப்படுத்துகிற ஒரு இடத்துல அவர் இருக்கார்.
சரி, நம்ம அதை நோக்கி நிறைய அது ரிலேட்டடாக பேச வேணாம்னு நினைக்கிறேன். திமுகவிற்கு இந்த முறை வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் கேள்வி.
மிக மிக மிக
இன்னொரு விஷயம் என்னன்னா, sengottaiyan அவர்களை பத்தி பேசும்போது அதிமுக இழப்பை பத்தி மட்டுமே பேசுறோம். திமுகவிற்கும் அது ஒரு இழப்பு தான். ஏன்னா அதிமுகவில் அதிருப்தினா திமுகவை நோக்கி வந்துருவாங்க. இன்னைக்கு திமுகல அத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க அதிமுகல இருந்து வந்தவங்க. இன்னைக்கு வந்து திமுக மட்டும் ஆப்ஷன் இல்லை, தாவேக்காவும் இன்னொரு ஆப்ஷனும் திறந்து வச்சிருக்காரு. பின்னாடியே பலர் வந்து தொடர்ச்சியா செங்கோட்டையனை தொடர்பு கொண்டுட்டு இருக்காங்க, மன வருத்தத்துல இருக்கவங்க அப்படின்னு பேச முடியுது. திமுகவுக்கு இது ஒரு பலவீனம் தானே?
எந்த விதத்தில் திமுகவுக்கு வந்து இது நெகட்டிவாக போகணும்னு நினைக்கிறீங்க? திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை அண்ணன் நம்ம செங்கோட்டையன் பண்ணியிருக்காரு. என்ன காரணம்னா, செங்கோட்டையன் போனதுனால அண்ணா திமுகவும் தவெகவும் ஒன்று சேராது.
ம் ம் ம்
அது மிகப்பெரிய ஒரு பெரிய ப்ளஸ்.
ம் ஆல்ரெடி ஒன்றும் சேராது சார், பாஜகவோட கூட்டணியில இருக்காங்க.
அதுக்கெல்லாம் நெகட்டிவ். அது எது வேணும் நடக்கலாம், டிசம்பர் நடக்கலாம், ஜனவரி நடக்கலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையை அண்ணன் செங்கோட்டையன் செஞ்சிருக்காரு ஃபஸ்ட்டு.
ம்
இன்னொன்று சொல்லப்போனால் அதிமுகவோட இருந்தால் அந்த
அப்ப திமுக பயப்பட்டது, தவெக அதிமுக கூட்டணி அமைஞ்சிருமா அப்படின்னு திமுக கூட்டணி பயப்பட்டுச்சுன்னு எடுத்துக்கலாம்.
அப்படி அப்படியெல்லாம் நம்ம சொல்லலைங்க. நீங்கள் சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்குங்க.
ம் ம்
அந்த ரெண்டும் போச்சுன்னா ஒரு ஓட் பேங்க் வரக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும்.
ம் ம் ம்
ஓட் பேங்க் வந்திருக்காங்க, ஒரு கூட்டணியாக ஒரு கூட்டணியாக கருதலாம். திமுகவோட கூட்டணி வலுவாக இருக்குது.
யங்ஸ்டர்ஸ் ஓட்டு அதிமுக பாரம்பரிய ஓட்டு சேரும்போது ஓகே.
அப்படி அப்படி எதுவுமே திடீர்னு வந்து விஜய் அவருக்கு பத்தாயிரம் ஓட்டு, நான் இருபதாயிரம் சொல்கிறேன், அதே மிகப்படுத்தான் சொல்கிறேன், சரிங்களா?
ம் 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 ஆ
இதே மிகைதான். ஆனால் ஓட்டு அவங்க போகிறது ஐயாயிரமா பத்தாயிரமா ரெண்டாயிரமா மூவாயிரமானு தெரியல
கொங்கு மண்டலம் மட்டும் இல்லை சார், தமிழ்நாட்டில் எங்க போனாலும் அவ்வளோ கூட்டம் வருது விஜய் பார்க்க.
சார். அதாவது நீங்கள் விஜய் பார்க்குறக்கு நான் விஜய் தப்பாக சொல்ல, இந்த பகுதியில் அதாவது சென்னையில் நல்ல கிரௌடு வருது, மதுரை பக்கம் நல்ல கிரௌடு வருது, கொங்கு மண்டலத்தில் அவருக்கு பேஸ் இல்லை.
ம் ம் கரூர் நாமக்கல்ல வந்து கூட்டம்,
கரூர் நாமக்கல் எல்லாம் வந்துங்க அவர் அண்ணா செந்தில் பாலாஜினை கூட்டம் போட்டான்னு சொல்லி எல்லா பகுதியிலிருந்து திரட்டி வந்த கூட்டம் தான்.
ஆ
நீங்கள் சொல்லுங்க மக்களை, கரூரில் அங்கே எங்கள் கொடுமுடியிலேருந்து எப்படி செத்தாங்க, எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர் செத்தாங்க,
இல்ல கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாவட்டத்தை சேர்ந்தவங்க வந்திருக்காங்க.
திண்டுக்கல்லேருந்து இறந்துருக்காங்க.
ஆமா ஆமா.
அப்படிங்கும்போது அதிலே தெரிஞ்சிருது இது வந்து அது உடனடியாக வந்து அந்த ட்ரெஸ் பண்ணி அங்கேருந்து எல்லாம் சேலம் பக்கத்து மாவட்டம் நாமக்கல் சேலத்துலேருந்து திண்டுக்கல்லேருந்தெல்லாம் வர வச்சு அப்படி தான் நடந்த ஒழிஞ்சு அதுக்கான ஓட்டர்ஸாக சொல்ல முடியாது.
ம்
இறந்தவங்க நிறைய பேருமே தவெக உறுப்பினர் கிடையாது.
ம் ஓகே. இது கொங்கு மண்டலத்துல எப்படியும் வந்து திமுக தவெக இடையே தான் போட்டி அப்படின்னு சொல்லி விஜய் பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல திமுகவுடைய வெற்றியை வெற்றிக்கே பாதிப்பு கொடுக்குற அளவுக்கு தவெக வந்து இருக்குமா ஒரு கட்சியா?
இது வந்து இந்த அண்ணாமலை பொ பொழப்பள்ளின்னு சும்மா பேட்டி கொடுத்துருந்த மாதிரி இவரை வந்து ரெண்டாவது நிலை தலைவராக காட்டிக்கிறதுக்காக எடப்பாடிக்கு காட்டி நான் தான் போட்டி அப்படின்னு சொல்லி இரண்டாவது கட்டத்து போட்டி, சரிங்களா?
ம் ம்
த அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கும் தாவேக்காக்கும் தான் போட்டி, அது மக்களுக்கு தெரியும்.
ம்
தன்னை நாம் ரெண்டாவது இடத்துல யார் இருக்காங்க முன்னிலைப்படுத்துறதுக்காக விஜய் பேசுகிறாரு.
ம்
ரெண்டாவது இடத்துக்கு அவி அவிய போட்டி போட்டு வரட்டும், யார் ரெண்டா நான் இன்னும் ஒன்றுமே சொல்லிட்டான், ரெண்டாவது இடம் யாருக்கு வரணும்னு சொல்லிட்டான், திமுகவோட கூட்டணியில் இருக்கிற கட்சியில இரண்டாம் இடம் எதிர்கட்சி தலைவர் வருவாங்க, சரிங்களா?
ம் ம்
இதுதான் நடக்க போகுது. அந்த அளவுக்கு திமுக ஜெயிக்க போகுது, இந்த அளவுக்கு திமுக ஜெயிக்க போகுது.
இது புதுசா இருக்கே சார். அதிமுக அந்த அளவுக்கு பலப்பட்டு பலவீனப்பட்டு போயிருக்கு.
நீங்கள் பாருங்கம்மா, ரிசல்ட்டில் பாருங்கள், ரிசல்ட்டில் பாருங்கள், ரிசல்ட்டில் பாருங்கள்.
ம் ம் இல்லை இருபது இருபத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகளை வச்சிருக்காங்க.
செங்கோட்டை வந்தாச்சு, ஓபிஎஸ் போயாச்சு.
திமுக கூட்டணி கட்சியினர்ல எவ்வளோ எத்தனை எந்த கட்சியினர் இருபத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகளை வச்சிருக்காங்க?
அதாவதுங்க இதெல்லாம் நீங்கள் அங்கே வந்து ஜெயிச்சா தாங்க அந்த பிரச்சனை, ஜெயிச்சா தானே அந்த பிரச்சனை.
ம்
டெபாசிட் போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்
இரநூறு தொகுதி தாண்டி திமுக ஜெயிக்க போகுது.
ம்
அதுக்கான அதுக்கான எல்லா கூறுகளும் இருக்கும்.
ம்.
அதிமுகவோட யார் கூட்டணி இருக்கா?
நாலரை வருஷம் ஆட்சி செஞ்சிருக்கிறது ஒரு கட்சி, அது திமுகவோ அதிமுகவோ இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய கட்சி நாலரை வருஷம் ஆட்சி செஞ்சிருக்காங்க. மக்களுக்கு பல விஷயங்கள் இன்னைக்கு வந்து இன்னைக்கு பெண்களுக்கு பிளஸ்ஸா இருக்கக்கூடிய விஷயம் பல ஆண்களுக்கு அது மைனஸா இருக்கு. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இலவச பேருந்து. நான் வந்து தினந்தோறும் ஆட்டோல பயணிக்கிறேன். ஆட்டோ டிரைவர்கள், ஆட்டோ சங்கங்கள் அவ்வளோ கோவத்துல இருக்காங்க ஆளுங்கட்சி மேல. அது திமுக அதிமுகங்கிறது வேற விஷயம். இந்த வாட்டி ஓட்டே கிடையாது திமுகன்ற அளவுக்கு ஆட்டோ சங்கங்கள் அவ்வளோ கோவத்துல இருக்காங்க, அவ்வளோ அதிருப்தியில இருக்காங்க, பலமுறை ப்ரொடெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ நீங்க கொடுக்குற திட்டம் வந்து ஒருத்தரை கவருது, இன்னொருத்தருக்கு எதிர்ப்பை பதிவு பண்ணுது ஆளுங்கட்சி அப்படிங்கிற அந்த அடிப்படையில. அப்படி இருக்கும்போது உங்களோட இந்த இருநூறுக்கு மேல அப்படிங்கிறதுல அதீத நம்பிக்கையா இல்லையா?
இல்லை, அதீத நம்பிக்கையெல்லாம் இல்லை, களச்சூழல் அப்படி இருக்குது. என்ன காரணம்னு நீங்கள் சொன்ன மாதிரி அதிமுகவோட கூட்டணியில் இருந்தவங்க எல்லாரும் இப்போ கூட்டணியில் இருக்காங்கிறாங்க ஒரு கேள்வி ஒன்று ஒன்று வச்சுக்கோங்க.
ம். ம். யாரும் இன்னும் கூட்டணி உறுதி பண்ணல, அதிமுக பாஜக மட்டும்தான் இருக்காங்க.
இல்லை, அது அது அதை அது ஒன்று வச்சுக்கோங்க நீங்கள்.
ஆ.
இன்னொன்று, அதிமுக முழுமையாக பிளவுபட்டிருக்குது. இன்றைக்கி செங்கோட்டையன்னு சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறீங்களே அவருக்கு எட்டு தொகுதி இருக்கா?
ம்.
இல்லை செங்கோட்டை நீங்கள் சொல்றீங்களே சொல்கிறீங்க, இவர் வந்து இல்லை முகமாக இருக்கார்.
இல்ல சார், இப்போ எல்லாரும் பேசுறாங்க, பேசிட்டு போட்டோம்.
ஆ ஆ
ஆனா நீங்களும் ஒரு கட்சி தலைவரா இருக்கீங்க. ஒரு அதிமுகன்ற ஒரு கட்சி எவ்வளவு பெரிய கட்சி, அந்த கட்சி வந்து என்னைக்கு அரசியல்ல இறங்கலாம் ஏறலாம் அதெல்லாம் இருக்கு. கட்சியில இருந்து ஒருத்தர் நீக்கப்படுவதும் இல்ல ஒரு பத்து பேர் நீக்கப்படுவதும் அதை வந்து கட்சி பிளவு அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்?
எடப்பாடி பழனிசாமி வந்ததுலேருந்து எட எடப்பாடி பழனிசாமி வந்ததுலேருந்து ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்துட்டாங்க, ஒரு பத்தாயிரம் பேர் சேர்ந்துட்டான்னு எங்கே செய்தி வருதா?
உடைச்சிட்டு கட்சியை பிரிச்சுட்டு போனாதான் அது பிளவு. ம். ம். மாற்றுக் கட்சியினர் சேர்ந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் பல செய்திகள்ல வந்திருக்கு.
அதெல்லாம் அதெல்லாம் சும்மா அது வரலாமா?
ம்.
நீங்கள் அந்த செய்தி அந்த செய்தியோட கட்சியிலேருந்து நீக்கினார், கட்சியிலேருந்து போனாங்க.
ம். நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல பலர் வந்து கட்சியில இணைக்கப்பட்டதா செய்திகள் வந்துச்சு.
சரி, நாடாளுமன்ற தேர்தல் என்னமா நடந்துச்சு? ஜெயிச்சாங்களா?
ம்.
பத்து தோல்வி பழனிசாமி தான் பேசுகிறாங்க எங்கள் ஊரில்.
ம். ம்.
நான் அந்த ஊரை சேர்ந்தவன், கொங்கு பகுதியை சேர்ந்தவன். பத்து தோல்வி பழனிசாமி தான் பேசுகிறாங்க.
ம்.
இது எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்றதுக்கப்புறம் என்ன வெற்றி கண்டிருக்கார்?
ம். ம்.
எந்த வெற்றியுமே காங்கல, வெற்றி காணவும் மாட்டார்.
ம்.
எடப்பாடியினான த தலைமையிலான த அதாவது அவர் நம்ம சின்னவர் சொல்கிற மாதிரி அவர் தான் நிரந்தர பொது பொதுச் செயலராக இருக்கணும். அவர் பொதுச் செயலர் இருக்கிற வரைக்கும் தான் திமுக நல்லது நடக்கும், மக்களுக்கு நல்லது நடக்கும் சொல்கிறாங்கல்ல. அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்தோட தலைமையில் அதிமுக இருக்க வரைக்கும் எதிர்கட்சியே க எதிர்கட்சி அந்தஸ்துக்கே தக்க வைக்குமா ஒழிஞ்சு வேறு எதையுமே அவர் தக்க வச்சுக்க முடியாது. இதுதான் உண்மை.
சரி, ஓகே. நம்ம செங்கோட்டையன் டாபிக்லேருந்து மாறிட்டோம்னு நினைக்கிறேன். செங்கோட்டையனுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு நிர்மல்குமார் அவர்களுக்கோ இல்லை இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கோ கொடுத்த அந்த பொதுச் செயலாளர் பதவி, துணை பொதுச் செயலாளர் பதவி கூட கொடுக்கல அப்படிங்கிறது செங்கோட்டையன் ஆதரவாளர்களுக்கு ஒரு வருத்தமாக இருக்கிறத சற்று நிமிடங்கள்லேயே வந்து புரிஞ்சுக்க முடியுது. செங்கோட்டையன் அவர்கள், நீங்க சொல்றீங்க கோபிச்செட்டிப்பாளையத்துல முப்பது முப்பத்தஞ்சாயிரம் வாக்குகள் எடுப்பார் அப்படின்னு சொல்றீங்க. அது உங்களுடைய நம்பிக்கையா இருந்தா கூட கோபிச்செட்டிப்பாளையத்துல தொடர்ச்சியான வெற்றிகள்ல தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினரா இருந்திருக்காரே ஒரு முறையை தவிர, என்ன பண்ணியிருக்காரு அந்த தொகுதிக்கு செங்கோட்டையன்?
அது மக்களை தான் கேட்கணும்.
ம்.
எது பெருசாக வந்து அவர் ரீச் பண்ணல.
ம்
அதாவது சார் பெரிய பெரிய விகிதத்தை சொல்ல முப்பதாயிரம் ஓட்டு நாற்பதாயிரம் ஓட்டு கூட அங்கே அவர் வந்து வெற்றிகளை தழுவலை.
ம்
சரிங்களா? ஒரு அதிகபட்சம் பெரிய வித்தியாசம் இல்லாமல் தான் அவர் ஜெயிச்சிருக்காரு.
ம் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆ
செங்கோட்டையனுக்கு வந்து அங்கே வந்து இப்போ அட் ப்ரெசன்டில், அதாவது சொல்லப்போனால் அந்த பகுதியில் சொல்லப்போனால் நாடார் மக்களோட ஒரு ஒரு பேரை ஒரு பொருளை வந்து அங்கே காமராஜர் அரங்கம்னு சாரி ஒரு ஆர்ச் இருந்துச்சு, அந்த பேரை மாற்றினார்.
ம் ம்
அது மாதிரி நிறையா, அதாவது சொல்லப்போனால் எங்கள் பகுதியை சார்ந்த வேட்டுக்கொண்டு சமுதாயத்தை சார்ந்த முன்னாள் விகேசிங்கிற ஒரு விகேசி பழைய பதவி தான் அவர் வந்து எம்பியாக இருந்தார்.
ம் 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 ம்
எம்எல்ஏ இவருக்கு முன்னாடி மாவட்ட செயலாளர் யாருக்கு விகேசி சாரி செங்கோட்டைக்கு முன்னாடி முன்னாடி மாவட்ட செயலாளர், அவருக்கு முன்னாடி எம்பி, அவருக்கு முன்னாடி சட்டமன்ற உறுப்பினர், வாரிய தலைவர்லாம் இருந்தார்.
sengottaiyan அவருக்கு முன்னாடி. ஆ ம்
அவரு பையன், அந்த பையன் இந்த எடப்பாடி பழனிசாமி ப பிரச்சனையே செங்கோட்டையனுக்கு வந்ததே அவரு பையனுக்கு ஒரு எம்ஜிஆர் இளைஞர் பாசறையில் ஒரு பொறுப்பு போட்டதாக பிரச்சனையாக போச்சு. அது மாதிரி சூழல் இருந்துச்சு. எங்கள் வேட்டுக்கொண்ட மக்கள் கொஞ்சம் அந்த அவருக்கு செங்கோட்டையனுக்கு வாக்களிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாமே இப்போ நெகட்டிவாக மாறிட்டு வருது.
ம்
அப்படி அப்படி மாதிரி சொல்லும்போது நாடார் மக்கள் அங்கே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகங்கள் சொல்கிறேன் நான்.
ம் ஓகே.
கோபி தொகுதியில், மற்ற தொகுதி நான் பேசவே இல்லை. கோபி தொகுதியில் நாடார் சமுதாய மக்கள்கிட்டையும் அங்கே பேருக்கு டேமேஜாக இருக்குது, வேட்டுக்கொண்ட சமுதாய மக்கள்கிட்டையும் அங்கே டேமேஜாக இருக்குது.
ம் ம்
இதை ஏற்படுத்துனது யாருன்னு பார்த்தா செங்கோட்டையன்.
ம்
சரிங்களா? அந்த பகுதியில் வேட்டுக்கொண்ட சமுதாயத்தை சார்ந்த ஒரே ஒருத்தர் தான் அந்த பக்கம் ஈரோடு மாவட்டத்தில் ஒரு ஒன்றிய செயலர் இருந்தாங்க, சரவண பவன் சொல்லி.
ம்
அவர் இப்போ வந்து அவர் இப்போ வந்து நம்ம திமுக சேர்ந்துருக்கார். எங்கள் மாமா தான் ஆகுது.
ம் ம்
அவர் சேர்மனாக இருந்தார். அவரை வந்து ஒன்றிய சேராக இருந்து சேர்மனாக இருந்தவரை கட்சி விட்டு நீக்கினாங்க.
ம் ம்
ஒன்றிய சேர் எங்கள் வேட்டுக்குடி சமுதாயத்தில் ஒரே ஒரு ஒன்றிய சேர் ஒரு ஒன்றிய சேர் அவர் தான் இருந்தார்.
யார் நீக்குனது? யாரு
நீக்கினது இப்போ நீக்கிறதுக்கு காரணம் செங்கோட்டையன்.
ம்
சரி, இது மாதிரி சட்ட சிக்கல் அங்கே இருக்குது. டீப்பாக போனால் தான் அதெல்லாம் தெரியும்.
கடைசியா செங்கோட்டையன் வந்து ஏன் திமுக பல ஆஃபர்களை கொடுத்துச்சு, சேகர்பாபு, அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் கூட பல முறை பேசினார் அப்படிங்கிற தகவல் நம்ம லைவ்லயே கூட பார்த்தோம். நம்ம இவ்வளோ பேசி இவ்வளோ ஆஃபர் கொடுத்தும் கூட ஏன் திமுகவுக்கு வராம தவெகவை சூஸ் பண்ணாருன்னு நினைக்கிறீங்க?
பார்த்தாங்க, சந்திச்சாங்கிறத செய்தி தவிர வேறு ஏதாவது செய்தி வந்திருக்காமா?
பேசினார், அரை மணி நேரம் பேசியிருக்காரே சார் அமைச்சர் சேகர்பாபு.
ஒரு மணி நேரம் கூட பேசலாங்க, ஒரு மணி நேரம் கூட பேசலாம்.
ஆ ம்
அவர் ஒரு பெரிய மூத்த உறுப்பினர்கள் மரியாதை கொடுத்து அதுக்கான அந்தஸ்து கொடுத்துருக்கலாம்.
ம் ம்
அவர் செங்க மறுபடியும் திமுக அந்த தொகுதி கூட கேட்டிருந்துருக்கலாம்.
ம்
திமுக அந்த பகுதியில் இருக்க முக்கிய தலைவருக்கு நாங்கள் சீட்டு தரணும் கூட திமுக சொல்லியிருந்திருக்கலாம்.
ம் ம் இல்ல, அதாவது அவர் தவெகவுக்கு போறது உறுதியாயிடுச்சு, எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணிட்டாரு, தவெகவுக்கு போக போறாரு.
அங்கே என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. அதனால் நம்ம அதை பற்றி நம்ம பே
அந்த டைம்ல போய் பார்த்து ஹாஃப் அன் அவர் பேசும்போது வேற என்ன பேசியிருக்க போறாங்க?
சீட்டு தான் கேட்டிருப்பாங்க.
நீங்க அங்க போகாதீங்க, இங்க வந்துருங்கன்னு தான் சொல்லியிருக்க போறாங்க.
இவர் தான் செங்கோட்டையன் வீட்டுக்கு வந்து அண்ணன் சேகர் பாபு போகல இல்லை,
சட்டமன்றத்துக்கு போனார்ல சார்.
சட்டமன்றத்துக்கு போகிறாரு மேடம்.
ஆ
அதாவது திமுகவில் வந்து அண்ணா திமுகவிலிருந்து வந்தீங்கன்னா நிறைய ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம்
அந்த பிரதிநிதித்துவத்தை செங்கோட்டையன் எதிர்பார்த்து இருந்திருக்கலாம், அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கலாம்.
ம் ம்
ஆனால் செங்கோட்டையனோட
இல்ல, அது மட்டும்தான் காரணமா? பலர் அதிமுகவுல இருந்து பலர் நீக்கத்துக்கு காரணமாகவும் செங்கோட்டையன் ஒரு காலத்துல இருந்திருக்காரு. இன்னைக்கு அவங்கெல்லாம் வந்து திமுகவுல சிலர் நல்ல பொறுப்புகள்ல கூட இருக்காங்க. அதுவும் ஒரு காரணமா இல்ல வேற என்ன?
இல்லை அந்த வேல்யூ அவருக்கு இருக்கான்னு செக் பண்ணியிருப்பாங்க.
ஆ
அதில் ஏதாவது கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கலாம்.
ம்
அவர் கேட்ட ஆஃபர் உதவி கொடுத்துருக்க முடியாத ஒரு சூழல் இருந்திருக்கலாம்.
ம்
அதனால் அந்த ஆஃபருக்கு அங்கே போயிருந்திருக்கலாம்.
ம்
ம் இதுதான் நடந்திருக்கும். ஒழிஞ்சு ஒரு ரெண்டு கட்சிகளுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை நான் முதல்ல அங்கே வைக்கக்கூடிய நேரத்தில் நான் தெரியாத ஒரு விஷயத்தை சொல்கிறது தவறாக போயிடும்.
ஆ, நன்றி சார், நன்றி. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் வாழ்த்துக்கள்.
Thank you so much ma'am.
நன்றி.
புதிய திராவிடர் கழகம் நடத்தும் வெல்லட்டும் சமூக நீதி ஆறாவது மாநில மாநாடு முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறன்று ஈரோடு எழுமாத்தூரில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். அமைச்சர்கள் திரு சு முத்துசாமி, வி செந்தில் பாலாஜி ஆகியோர் முன்னிலை வகிக்கிறார்கள். பிரம்மாண்ட சமூக நீதி மாநில மாநாட்டிற்கு புதிய திராவிடர் கழக நிறுவன தலைவர் கே எஸ் ராஜ்கவுண்டர் அவர்கள் அன்புடன் அழைக்கிறார். வாரீர் வாரீர்.
Meriba paneer soda. I trust Meriba.